வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நிதியமைச்சர் ஒரு விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். அதாவது வருகின்ற டிசம்பர் மாதம் இறுதிக்குள் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். முன்பு கூட இதே கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். அது சார்ந்த கருத்துக்களையும் நானும் எடுத்து வைத்திருக்கின்றேன். ஆனால் இன்று அவர் அதை ஒரு அழுத்தமாக பதிவு செய்திருக்கக்கூடிய காரணத்தினால் அரசியல் கைதிகள் விடுதலையாவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற எண்ணம் மனதிற்குள் பிறந்திருக்கின்றது. கண்டிப்பாக இந்த செய்தி தமிழ் சொந்தங்களை பொறுத்த மட்டில் ஒரு மகிழ்வான செய்தியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. இங்கு நாம் சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியதிருக்கிறது. யார் அரசியல் கைதி? இவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள்? இப்படி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோட்பாடுகளோடு பல காலங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் வெற்றியை பெறாமலே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை என்ன? அனுரா ஆட்சியாளர்கள் இப்பொழுது அந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான களத்தை உடனடியாக நாங்கள் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கக்கூடிய அந்த பின்னணி எதனால் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள்? இவைகள் அனைத்தையுமே அறிந்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலியில் அதை குறித்த ஒரு தெளிவான தேடலோடு நாம் பயணிப்பதற்கான களத்தை எடுக்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களை குறித்து சொல்லுங்கள். தமிழ் சார்ந்த விடயத்தை மையப்படுத்தி ஒருவன் பேசிக்கொண்டே இருக்கிறான், அவனுக்கு நாம் ஆதரவு கொடுப்போம் என்று நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கரத்தை நீட்டுங்கள். கண்டிப்பாக உங்களோடு தினமும் எங்களுடைய கருத்துகள் உறவாடும், உங்களை சீண்டும், உங்களை தீண்டும், உங்கள் காதுகளுக்குள் அது ரீங்காரம் இட்டுக்கொண்டே இருக்கும். முதலில் அரசியல் கைதிகள் என்றால் யார்? இது ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. அரசியல் கைதிகள் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் நெடுங்காலமாக சிறைச்சாலைகளில் தங்கியிருப்பதற்கான களம் என்ன? இந்த கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது ஜெயவர்தனா அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம்தான் நாம் கண் முன்னாலே வந்து நிற்கின்றன. இந்த பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது நாட்டில் நிலவ இருக்கக்கூடிய அல்லது நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை செய்பவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான ஒரு சட்டமாக அது இருந்தது.
அந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்யக்கூடியவர்கள் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி தங்களுக்கு பிணை எடுக்க முடியாத ஒரு நிலைமை இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இருந்தது. ஏன் கைது செய்யப்படுகிறார்கள், அவர்கள் எங்கு வைக்கப்படுகிறார்கள், எப்பொழுது விடுதலை செய்யப்படுவார்கள் போன்ற பல விடயங்கள் கேள்விகளாகவே இருந்தன இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில். இதனால்தான் வெளிநாடுகளில் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ், பிரித்தான் போன்ற நாடுகள் எல்லாமே ஒரு பெரிய அழுத்தத்தை இலங்கையின் மீது வைத்தது. நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் அல்லது வேறொரு சட்டத்தை உருவாக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக இந்த சட்டத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற அழுத்தத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் GSP வரிச்சலுகையிலிருந்து இலங்கை நீக்குவோம் என்று அறிவித்த செய்திகள் எல்லாம் நாம் அறிந்த ஒன்று. ஆனால் ஆயினும் இலங்கை இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை அவர்கள் எல்லளவும் அதை திருத்துவதற்கோ அதை திரும்பி பெறுவதற்கோ அவர்கள் விரும்பவில்லை. காரணம், அவர்களை பொறுத்தமட்டில் தமிழர்களை ஒட்டுமொத்தமாக அடக்கி வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் கொண்டு வந்த சட்டம்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் அப்பாவி தமிழர்கள் பலர் கைது செய்யப்பட்டார்கள். அதுவும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்பதுதான் பதிவு. ஏன் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் எதனால் கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் செய்த தவறு என்ன, அவர்களுக்கு எப்பொழுது பிணை கிடைக்கும், அவர்கள் எப்பொழுது வெளிவருவார்கள், இந்த விடயத்திற்கெல்லாம் எந்த விதமான கேள்வியும் பதிலும் இல்லாத ஒரு சூழலில் தமிழர்கள் தொடர்ச்சியாகவே கைது செய்யப்பட்டார்கள். இதில் சிறுவர்கள் கூட கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவு. ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது அல்லது ஒரு ஆண் இளைஞன் இருக்கிறான் என்கின்ற பொழுது அவனை உடனடியாக கைது செய்து கொண்டு சென்றுவிடும் அரசு சந்தேகத்தின் பேரில். அதன் பின்பு நாம் தேடி பார்த்தால் அவனை எந்த சிறையில் வைத்திருக்கிறார்கள் என்பதே தெரியாத ஒரு கோணத்தில் இருக்கும். ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் பதவி ஏற்கின்ற பொழுது அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றாக இருந்தன. நாங்கள் ஆட்சிக்கு ஏறிவிட்டால் அரசியல், அதாவது இப்படி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அல்லது சந்தேகத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நெடுங்காலமாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்வோம் என்கின்ற கருத்துக்களை எல்லா ஆட்சியாளர்களுமே வைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருமே அவர்களை விடுதலை செய்வதற்கான ஒரு களத்தை எடுக்கவில்லை. அவர்களுடைய உறவுகள் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய உறவுகளை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர்கள் எப்பழையும் செய்யாமல் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எதற்காக கைது செய்து அவர்களை சிறையிலே இட்டு இப்படி வாட்ட வேண்டும், அவர்களை விட்டுவிடுங்கள் என்கின்ற கோரிக்கையோடு தமிழ் சொந்தங்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் ஐநா மன்றத்தின் கதவை தட்டி இருக்கின்றார்கள். சமூக செயற்பாட்டாளர்களின் உதவிகளுடன் அவர்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களின் கதவுகளையும் தட்டி இருக்கின்றார்கள். ஆனால் அரசுக்கு என்னவோ இந்த விடயத்தில் ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படவில்லை. தொடர்ச்சியாக இதே சட்டத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தொடர்ச்சியாகவே கைது செய்யப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இதற்காக தமிழர்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் உறுதியாக இருந்தார்களா என்றால் அது இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. சில நேரங்களில் அவர்கள் இந்த அரசியல் கைதிகளின் விடுதலையை குறித்து காரசாரமாக பேசுவார்கள். மறுநாள் அவர்கள் பெட்டி பாம்பாக அமைதியாகி விடுவார்கள். காரணம், அந்த ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களை ரகசிய சந்திப்பு நடத்தி அந்த ஒரு பரிமாற்றங்கள் நடைபெறுகின்ற பொழுது தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் அமைதி காத்து விடுவார்கள். இது நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம். ஆனால் தற்பொழுது அனுரா ஆட்சியாளர்கள் அரசியல் கைதிகளாக சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்வதற்கான நகர்வுகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும் அதற்கான பட்டியல்கள் தயார் செய்யப்பட்டு யார் யாரை விடுதலை செய்யலாம் என்கின்ற கணக்கீடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்தியையும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கைதிகளை அரசாங்கம் விடுதலை செய்ய போகிறது என்கின்ற செய்திகள் தெரிந்தவுடன் ஒரு சிலர் கடுமையான எதிர்ப்புகளையும் பதிவிட்டார்கள். ஆனால் இங்கு ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா கட்சியை சார்ந்த நிதியமைச்சர் மிக அழுத்தமாக பதிவிடுகின்றார். அவர் முன்பு கூட செய்தியாளர்கள் கேட்டபொழுது ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். அந்த கருத்தில் வருகின்ற டிசம்பர் மாதம் அரசியல் கைதிகள் அனைவரையுமே விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், அதற்கான செயல்பாடுகளை நாங்கள் வேகம் கட்டி கொண்டிருக்கிறோம் என்கின்ற கருத்தை எடுத்து வைத்தார். இது எல்லா ஆட்சியாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை தான் இவரும் சொல்கிறார் என்கின்ற எண்ணத்தில் தான் நாம் அதை பார்க்க வேண்டிய ஒன்றாக இருந்தது. ஆனால் தற்பொழுது இரண்டாவது முறையாகவும் நிதியமைச்சர் தற்பொழுது பதிவு செய்திருக்கக்கூடிய விடயத்திலும் வருகின்ற டிசம்பருக்குள் அதாவது அரசியல் கைதிகளாக சிறைச்சாலையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வதற்கான களத்தை இந்த அரசு எடுக்கும் என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். நெடுங்காலமாக பார்க்காத சொந்தங்கள், ஒருவேளை உணவை கூட அவர்களுக்கு ருசியாக ஊட்டிவிட முடியாத நிலைமை அல்லது கொண்டு போய் கொடுக்க முடியாத நிலைமை. அவர்கள் எங்கிருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலைமை என்ன என்கின்ற எந்த விடயத்திற்கும் பதில் இல்லாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த தங்களுடைய உறவுகள் மீண்டும் குடும்பங்களோடு சேர்வதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை இந்த அரசு எடுத்திருக்கிறது என்பதை மக்கள் வியந்து இந்த அரசை திரும்பி பார்க்கிறார்கள். இவர்களுடைய அந்த செயல்பாடுகள் மக்கள் சார்ந்தவைகளாக இருக்குமா என்கின்ற கேள்விகளோடு இப்பொழுது காணாமல், அதாவது சிறைச்சாலைகளிலே இருக்கக்கூடியவர்கள் விடுதலையாவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எந்த அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அனுரா ஆட்சியாளர்கள் இதை மிக தெளிவாக முடிப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் நிதியமைச்சருடைய கருத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.